அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன், மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். தொடர்ந்து ஒரு 5 வருட காலமாக சாலையோரம் உள்ள ஆதரவற்றோர், மனநலம் பாதிக்கப்பட்டோர், ஆதரவின்றி வாழக்கூடிய முதியவர்களுக்கு தேடி தேடி போய் உணவுகள் வழங்கி அவங்களுடைய பசியை போக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி யார் உதவி பண்ணிக்கிறாங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டம் வானதிராஜபுரம் சேர்ந்த நமது மக்கள் சேவை மிகவும் நேசிக்கக்கூடிய குடும்பத்தார்கள் திரு SBS Vinod என்கின்ற பூமிநாதன், SBS audio உரிமையாளர் R_இந்திரா சமூக நலத்துறை அவர்களின் செல்ல மகள் VI Rajeswari அவர்களின் இரண்டாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் உள்ள சாலையோரம் உள்ள மக்களுக்கு சுமார் 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு லெமன் சாதம், ஸ்வீட்டு, ஊறுகாய், வாட்டர் can வழங்க உதவி செய்துள்ள குடும்பத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அவர்களின் பேத்திக்கு பிறந்தநாள் தெரிவிக்கும் அவங்க தாத்தா S_பூமிநாதன் சுசீலா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்று பிறந்தநாள் காணும் அன்பு குழந்தை VI Rajeswari அவர்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ மனதார வாழ்த்துகின்றோம்.